நம்ம எதை பார்க்க போறோம்னா, குருநாத சுவாமி கோவில் திருவிழாவில் நடந்த மாட்டு சந்தை தாங்க. பல வகையான மாடு இருந்தது. அது என்ன வகையான மாடு, எவ்வளோ ரேட்டு, என்ன இதுங்கிறதெல்லாம் நாங்கள் ஃபுல்லாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே மாட்டு வியாபாரியோட நம்பரும் கொடுத்து வச்சுருக்கேங்க. அப்படி நீங்கள் ஏதாவது மாடு வாங்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொண்டுக்கலாம்.
அண்ணா, நீங்க எந்த ஊர்ல இருந்துண்ணா வரீங்க?
நான் விஜயமங்கலத்து பக்கத்துல இருந்து கொங்கம்பாளையம்.
உங்க நீங்க என்னென்ன மாடு எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
நான் வந்து நாட்டு காங்கேயம் காளை, காங்கேயம் கிடாரி, இந்த சிறு தரந்த வளர்ப்புன்னு தான் வாங்கி வித்துட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா.
நான் வியாபாரி.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
ம்.
இப்போ நீங்க என்னென்ன மாடு இங்க கொண்டு வந்திருக்கீங்க இப்போ?
நான் வந்து காங்கேயம் காளைக்கண்ணு கிடாரிக்கண்ணு தான் கொண்டாந்தேன்.
கிடாரி கண்ணு ரெண்டு மட்டும்தான்.
ஆ ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. நீங்க எப்போ வருஷத்துல எப்போனாலும் கேட்டாலும் நீங்க கொடுப்பீங்க, விற்பீங்க.
வீட்டிலே வந்து வாங்கிக்கலாம். நான் கொங்கம்பாளையத்தில் இருக்கிறேன். வீட்டில் வந்து வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. எந்த விலை எது எவ்வளோலேருந்து எவ்வளோண்ணா இருக்கு?
என்ன விலை வந்து பத்தாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும், சோடி அறுபதாயிரம் அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வேணாலும் வாங்கலாம்.
நீங்கள் மொத்தமாக எவ்வளோ மாடு வச்சுருக்கீங்க?
நான் வாரம் பாஞ்சு பாஞ்சு மாடு வாங்கி டெலிவரி பண்ணுறேன், வா வித்துட்டு இருக்கிறேன்.
சரி.
நீங்கள் வருஷம் வருஷம் இந்த நோம்பிக்கு வந்துடுறீங்களாண்ணா சந்தைக்கு?
ஓகே ஓகே
வருஷம் வருஷம் அது இங்கே குருநாதசாமி கோயிலுக்கு வருஷம் தவறாத வருவேன். இது விட்டா ரெண்டாவது இதுக்கு முன்னே கண்ணவரம் தேர், அப்புறம் எங்கள் ஊர் பக்கத்தில் விஜயமங்கலம் தேர்,
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஆமா ஆமாங்க.
அப்புறம் மேச்சேரி தேர், காளிவெட்டி தேர், எல்லா தேருக்கும் நாங்கள் கா வளர்ப்புக்குன்னு கொண்டு வருவேன்.
சரி சரி சரிங்க.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா. உங்க நம்பர் சொல்றீங்களாண்ணா?
ம் தொண்ணூத்தேழு பதினஞ்சு எண்பத்தாறு ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு.
தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு எண்பத்தாறு ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு.
ம்
ஓகேண்ணா.
அண்ணா இங்கேயே எவ்வளோ நாள் இருப்பீங்க இங்கே வந்து?
நான் நீ வந்து இன்னைக்கு நாளைக்கு படிச்சு எட்டு நாள் ஆகுது.
சரி சரி
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்தேன். நாளைக்கு புறப்படுவேன். இன்னும் மூணு இருக்குது. முப்பத்தி நாலு உருப்படி கொண்டாந்தேன்.
சரி.
இன்னும் மூணு இருக்குது. முப்பத்தொரு மாடு வித்துருக்கிறேன்.
ஆ
இன்னும் மூணு இருக்குது. மூணு வித்தா நாளைக்கு கிளம்பிடுவேன்.
ஓகே.
ஓகேண்ணா.
ஓகே.
இன்னைக்கே வித்தாலும் நீ கிளம்பிடுவீங்க.
ஆ இன்னைக்கே வந்தாலும் இன்னைக்கே கிளம்பிடுவேன்.
ஓகேண்ணா. இதுதாங்க ஃபுல்லாமே காளை மாடுங்க.
சரிண்ணா, சரி, நன்றி.
காங்கை காளை எல்லாம் நாட்டு மாடு இருக்குதுங்க. காளை மாடு, கோணா எல்லாமே இருக்குதுங்க. கிடாரி எல்லாமே இருக்குதுங்க. என்ன கொண்டு வந்தீங்க சந்தைக்கு?
ஐம்பத்தி ரெண்டுங்கண்ணா.
சரிங்கண்ணா. எந்த ஊர்? எல்லாம் என்ன மாடுங்கண்ணா? எந்த ஊர் மாடுங்கண்ணா?
முனியர் மாடு எல்லாம் கழிக்கிறது
சரி சரி சரிங்கண்ணா. எந்த ஊர்லேருந்து பிடிச்சிட்டு வந்த காளை மாடுங்கண்ணா?
இதுங்களா?
ஆமாண்ணா.
பூரா தாளவாடிங்கண்ணா, தாளவாடி மைசூர் மா மைசூர்
ஓகேண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. காங்கேய மாடு கொண்டு வந்தீங்களாண்ணா இல்லை?
காங்கேயம் கன்று ஒரு ரெண்டு கன்று கொண்டு வந்தேங்க.
சரி சரி சரிங்கண்ணா. எவ்வளோ ரேட்லேருந்துங்கண்ணா சொன்னீங்க? எவ்வளோ ரேட்டுங்கண்ணா?
ஏண்ணா
எவ்வளோ ரேட்லேருந்து நான் மா காளை மாட்டில் இருந்துன்னு சொன்னீங்க?
அண்ணா எழுபத்தையாயிரத்துலேருந்து இருக்குங்க.
எழுபத்தையாயிரத்துலேருந்துங்களாங்க.
எழுபத்தாயிரம்
ஓகேண்ணா. அண்ணா அங்கே நேராக வீட்டுக்கு வந்தால் கூட இப்போ வாங்கிக்கலாங்களா இல்லை?
வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களாண்ணா அப்படியே?
எண்பத்தாறு எண்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்று.
ஓகேண்ணா. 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 சரிண்ணா.
பேர் வந்து மூர்த்திங்கண்ணா.
மூர்த்திங்களாங்க. ஓகேண்ணா. தாளவாடிங்களாண்ணா ஊர்?
இல்லைங்கண்ணா, நான் அந்தியூரே தாங்க.
அந்தியூரேங்களா?
இங்கே வா, நம்ம அந்தியூர் சந்தைக்கு வந்தாலே கூட வாங்கலாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
எனி டைம் மாடு கிடைக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிண்ணா சரி சரிண்ணா.